கனி நம்ம என்ன பார்க்க ஒரு வடகரை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இதை குரகுரப்பா அரைச்சிட்டேங்க குரகுரப்பா அரைச்சுக்கோன்னா நல்லா இருக்கும் குரகுரப்ப அரைச்சிட்டேன் அரைச்சிட்டு நான் ஒரு தோசைக்கல்ல தவால போட்டு அடை மாதிரி தட்டி விட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி முறுமுறுப்பா வந்துடும் இதை எடுத்து நம்ம ஆற வச்சு உதிர்த்தி எடுத்து வச்சிடலாம் நல்லா ஆறட்டும் அப்புறம் உதித்து எடுத்து வச்சிடலாம் இத பாத்தீங்கன்னா மொறுமுடுன்னு இருக்கும் உள்ள எல்லாமே நல்லா வெந்துடுவாங்க சிம்லியை வச்சு நீங்க அடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க இப்ப நம்ம ஒரு பாத்திரத்துல வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டிருக்கேன் கடுகு நல்லா பொறிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமா சோம்பு பட்டை லவங்கம் ரெண்டு பிரிஞ்சியில போட்டு நம்ம தாளிச்சிடலாம் இதனோட பெரிய ஆனியன்ஸை வந்து நான் வந்து நீல வாக்கில கட் பண்ணி வச்சிருக்கேன் இதையும் நம்ம சேர்த்துடலாம் ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன் நாலு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன் இப்ப பாத்தீங்கன்னா இதை நல்லா வதக்கிடலாம் வதக்கிட்டு கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு அது ஸ்மெல் போற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம் இப்ப பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட ஸ்மெல் எல்லாம் நல்லா போனது போயிடுச்சு இப்ப நம்ம தக்காளியே சேர்த்துடலாம் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன் இதையும் நல்லா வதக்கிடலாம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமா நம்ம புதினா இலைகளை கட் பண்ணி போட்டுடலாம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க புதினா போட்டிங்கன்னா ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்காக இன்றைக்கி நம்ம புதினா இலை போட்டிருக்கோம் புதினா இலையெல்லாம் போட்டு இங்கே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துடலாம் ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுடலாம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க இது நல்லா கொதிக்கட்டும் இந்த மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா அந்த ஸ்மெல் போடுறதுக்காக கொஞ்சமா நல்லா அது கொதிக்கட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஸ்மெல் எல்லாம் போயிட்டதுக்கு அப்புறமா நம்ம உதிர்த்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இதை எடுத்து நம்ம இதனோட சேர்த்துடலாம் நல்லா கொதிச்சிருச்சு மிளகாத்தூள் ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா இதை சேர்த்துக்கோங்க இதை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலறி விட்டுருங்க இது நல்லா கொதி வரட்டும் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு செக் பண்ணி வச்சிருங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரையும் இதிலேயே விட்டுருங்க அவ்வளவுதான் நம்ம கொத்தமல்லி தழகலை போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான வடகரி ரெடி ஆகிடும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும் இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இதே மெத்தட்லயே நீங்களும் செஞ்சு பாருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் சேனல்